மக்களை பாருங்க, நான் வந்து நண்டுக்கு இறைச்சி போட்டுக்கிறேன். நண்டு கூடுது. இன்றைக்கு செய்து பார்ப்போம், வந்து பார்த்துக்கிறேன். இன்றைக்கு நண்டு வந்துச்சுன்னா சூப்பராக உங்களை காட்டுறேன். உங்களுக்கு எங்கே கொண்டு போய் போடுறேன்னு காட்டுறேன்னு பாருங்க. தான் தெரியுது பாருங்க, நண்டு போடுற இடம் தான் இருக்குது. அந்த இதுதான் இது கடல், இது ஃபுல்லாக கடல் இது. அந்த அந்த மரங்கள் தெரிய பாருங்க, அதுக்குள்ளே கொண்டு போய் போட போகிறேன். அந்த அந்த அதுக்குள்ளே கொண்டு போட போகிறேன். நண்டு வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு காட்டுவேன். உங்களுக்கு இன்றைக்கு நான் வந்து நண்டு பிடிச்ச இதை காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்குன்ட்டு. இந்த படி தான் இதெல்லாம் போ இதெல்லாம் போகணும், காரெல்லாம் போகணும், நடந்தும் போகலாம். ஒரு நாள் காரில் கூட சேர்ந்து இதுக்கான் இருக்குது, இதுக்கெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த கடலில் தான் இருக்கு கடல். இப்போ பாருங்க, இந்த நண்டெல்லாம் செட்டு செட் பண்ணியாச்சு. கொண்டே போட போகிறோம் கடலில். வந்தால் வரும், இல்லாட்டி பார்ப்போம். நண்டு வேட்டைக்கு துவங்கி இப்போ போக துவங்கிட்டோம். பாருங்க, இந்த கோழி காட்டி இருக்குது, கோழிக்கால் இப்படியே கொண்டு விட போகிறேன். வந்தால் லாபம் எங்களுக்கு, இல்லாட்டி நட்டம். இந்த கடலெல்லாம் போய் பிடிக்க போ போட போகிறேன் நண்டு. இப்போ வந்து நான் நண்டு நண்டு நண்டுக்கு போட போகிறேன் கடலுக்குள்ளே. காய் நண்டு கடலுக்குள்ளே போக போகிறேன். கொண்டே அது தெரியுது பாருங்க, அது அதான் தெரியுது தான் கடல். இந்த கடலெல்லாம் கொண்டே போட போகிறோம். நாளைக்கு நண்டு வந்துச்சுன்னா அதை பிடித்து அதே கறி காய்ச்சி சாப்பிட்லாம். நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். சரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் அந்த தான் போய் போட போகிறோம். அப்படியே போய் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இந்த ரோடெலாம் போக போகிறோம். இப்போ இதான் எங்களை வீடு வாங்கின ரோட்டு. வீட்டை பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வழியாக இருக்குது வீடுகளை பார்த்தீங்கன்னா எல்லாம் புது வீடுகள்லாம். சில நேரம் மக்கள் வந்துச்சுன்னு சொன்னால் சிங்கராலாம் வேறு சிங்கராங்கெல்லாம் தெரியல. இந்த மாதிரி இருந்தால் நல்லா இந்த மாதிரி இருந்தால் ஓகே. இந்த இதுக்கு இதுக்கு போனால் எங்களுக்கு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்தால் போயிடும் கடலுக்கு. அந்த அந்த வழியாக கடலாக போகிற வழி. அப்படியே கடலுக்கு போகலாம். அப்படியே பாருங்க, அப்படியே எல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன கிராமம் மாதிரி தான் இருக்குது. அதான் தெரியுது இறங்குற வீடு மேலே தெரியுது, தெரியுது தெரியல. இது பக்கத்து வீட்டை பஸ் கட்டி ரெண்டு நாலு ஆறு எட்டு எட்டு வீடு இருக்கு அதுக்குள்ள. ஆக்கள் தங்கிட்டு போகிற வீடு. இப்போ என்ன வேறு வச்சுக்கலாம் அந்த வீட்டை வேறு நல்ல வடிவாக இருக்கான். இங்கே வந்துச்சுன்னா அந்த மாதிரி ஓகேயாக இருக்கும்.
இந்த வந்துட்டேன் கடல் கிட்ட கிட்ட வந்துட்டேன். கடல் கடல் கிட்ட இந்த தெரியுது பாருங்க கடல். உங்களுக்கு கொண்டே காட்டுறேன் உங்களுக்கு. எங்கிட்ட கிட்ட ஒரு நிமிஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். போகணும் இருக்கு அறியலை, பிறகு இருக்கும் அறியலை. இப்போ வந்து பாருங்க, நண்டு விட போகிற கொண்டு தண்ணி கீழே நிற்கிது, அது தண்ணி மேலே இல்லை. இதெல்லாம் நண்டு போட போகிறோம், காட்டுறோம் உங்களுக்கு. இதெல்லாம் நண்டு போட போகிறோம். இதுக்கெல்லாம் நண்டு போட போகிறோம். இதுக்குள்ள தண்ணி இல்லை, தண்ணி கீழே போயிட்டு நல்லா நல்லா தண்ணி கீழே போயிட்டு இதெல்லாம் அதை கட்டி விடுவோம்.